விளங்காதவை என்ற திருமாவளவன், நீ உன் பிறந்த சமூகத்திற்காக வேலை செய்கிற மனித கழிவுகளை மனிதனை அள்ளுகின்றான். இந்த நாடு அழியப் போகிறது 2012 என்று சொன்னார்கள். இந்த உலகம் அழியப் போகிறது என்று சொன்னார்கள் 2012. ஆனால் இன்று வரை மனித கழிவுகளை மனிதனை அள்ளிக் கொண்டிருக்கிறான். அவர்களுக்காக பீதி இறங்கி போராடாத நீ ஈழத் தமிழருக்கு குரல் கொடுக்கிறேன் என்று சொல்கிறாய். கலப்பு திருமணத்தை ஆதரிக்கிறேன் என்று சொல்கிறார். கலப்பு திருமணம் என்பது என்ன வேலை என்று சொன்னார். இது இந்த பீட்டா மாதிரிதான், இந்த ஜல்லிக்கட்டு மாதிரிதான். அதுவும் ஒரு குறிப்பிட்ட ஜாதி மாடுகளை அழிப்பதற்கு பீட்டா நிறுவனம் முடிவு செய்து அயல்நாட்டிலிருந்து அந்த மாடுகளை இறக்குமதி செய்து அங்க இருக்கக்கூடிய அந்த விந்தணுக்களை எடுத்து இங்கே இருக்கக்கூடிய பசுக்கள் மீது தெளித்து தென்னிந்திய தாயின் மார்பகத்தில் இருக்கும் பாலிலே விஷத்தை கலப்பது போல கலந்து இந்த மாடுகளை அழிப்பதற்கு எப்படி பீட்டா அமைப்புகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறதோ அதே போலத்தான் ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு கலாச்சாரம், ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு பண்பாடு, ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு நாகரிகம். இப்படி இருக்கின்ற இந்த கலாச்சார ஒற்றுமையை அழிப்பதற்காக கலப்பு திருமணத்தை ஆதரிப்பது, போய் கல்யாணம் பண்ணுன்றது, உயர்ஜாதி பெண்களிலே வயிற்றிலே கருவை சுமக்க வைங்கள் என்று சொல்வது. அப்பாவி இளைஞர்களே, தலித்திர இளைஞர்களே, தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் எந்த சமூகத்திற்கும் எதிரானவர்கள் அல்ல. தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் அனைத்து சமூகத்திற்குமான அரசியல் கட்சி. ஆனால் இது திருமாவளவன் போன்ற போலிகளையும் கிருஷ்ணசாமி போன்ற போலிகளையும் நீங்கள் நம்பி உங்களுடைய எதிர்காலத்தை தொலைத்துக் கொள்ளாதீர்கள் என்று கேட்டு ஜல்லிக்கட்டு நடக்க வேண்டும் என்பதற்காக தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் 2 ஆண்டு காலமாக நாங்கள் கோரிக்கை வைத்து 40 இடத்திற்கு மேல் நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் பண்ணியிருக்கின்றோம். மரியாதைக்குரிய மத்திய தரவழி மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்கிற நாங்கள்.